வணக்கம், இது உங்கள் jeeva cinema. சினிமாவினுடைய பல்வேறு பரிணாமங்களை ரொம்ப நுட்பமாகவும் சுவாரஸ்யமாகவும் பல்வேறு செய்திகளுடன் தரவுகளுடன் அலசுகின்ற நம்ம ஊடகம் jeeva cinema. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. இப்போ அந்த animal அப்படின்னு ஒரு மனவக்கிரம் பிடித்த ஒரு திரைப்படம் வந்தது. இந்த படம் ஒரு மனவக்கிரம் பிடித்த படம், ஒரு மனநோயாளி எடுத்த படம். இந்த படத்தில் நடித்தவர்களும் கிட்டத்தட்ட வந்து ஒரு இயல்பான மனநிலையில் இருப்பவர்கள் கிடையாது. எல்லாருமே ஒரு பாதிக்கப்பட்டவங்க தான், ஒரு மனப்பிறழ்வு உடையவர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சினிமா விமர்சகர்கள் மட்டும் அல்லாமல் திரைத்துறையில் இருப்பவர்களே மிரண்டு போனாங்க. நடிகை குஷ்பு கூட அந்த படத்தை பார்த்து அரண்டு போனாங்க. ராதிகா வந்து ஒரு காரி துப்புற அளவுக்கு, யோ படம் பார்த்து எனக்கு வாமிட் வருதுன்னு இந்த படத்தை காரி துப்புனது நடிகை ராதிகா. இவங்கெல்லாம் திரைத்துறையில் இருப்பவர்கள், ஏதோ மார்க்கெட் போனவங்கங்கிற மாதிரிலாம் அவங்கள பார்க்க முடியாது. இன்னைக்கு வரையும் திரையிலும் சின்ன திரையிலும் ஒரு பிஸ்னஸை முதலீடாக கொண்டு செய்து கொண்டிருப்பவர்கள் தான் ராதிகா, குஷ்பு போன்றவர்கள்லாம். ஸோ அவர்கள் நடிகைங்கிற இடத்தில் இல்லைனாலுமே அவர்கள் அதுக்கு அடுத்த ஹீரோயின்கிற ஸ்டேஜெல்லாம் தாண்டி பல வருடங்கள் ஆனாலும் தயாரிப்பாளர், ப்ரொடியூசர் அப்படின்னு வேறு வேறு வடிவங்களில் திரைத்துறையில் இருப்பவர்கள், திரைத்துறையில் இன்னும் ஒரு மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரபலங்களாக இருக்கக்கூடிய ராதிகா, குஷ்பு காரி துப்பிய படம் வந்து animal. இந்த படத்தெல்லாம் ஏன்னா எங்களுக்கு எங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருக்குல்ல, எனக்கும் பெண் குழந்தைங்க இருக்குல்ல, எங்களாலேயே பார்க்க முடியலன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த நடிகைகளும் அப்படி நடித்த நடிகைகள் தானே, இவங்களுடைய திரைப்படங்கள்னாப்புல மக்களை சீர்திருத்துச்சா? எல்லா நடிகைகளும் எல்லா காலகட்டத்திலையும் நடித்தவங்க தானே. ஆனால் அப்படி நடித்த நடிகைகள் கூட காரி துப்புற அளவுக்கும் வாமிட் வர அளவுக்கும் ஒரு இரிட்டேட் பண்ணுற மாதிரி எடுத்த படம் தான் animal. அப்புறம் ஆர்ஜே பாலாஜி, அவரும் திரைத்துறையில் இப்போது வளர்ந்து கொண்டு இருக்கிறார். அவர் இந்த படத்தை பார்த்துட்டு இவ்வளோ கேவலமான படத்தை என்னால் பார்க்கக்கூட முடியாது, என்னங்க ஒரு பெண்ணை போய் ஷூவை நக்கு அப்படின்னு சொல்ல போகிறோம், எப்படி கதாநாயகனாக இருப்பான்னு கேட்டிருக்கவர் யார்? திரைத்துறையில் சாதிக்க துடிக்கின்ற ஆர்ஜே பாலாஜி பண்ணுறார். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மை போன்ற சினிமா விமர்சகர்களாக பேசுறது வேற, சினிமாவில் இருக்கிறவனே இந்த படத்தை பார்த்துட்டு பார்த்துட்டு வாந்தி எடுக்கிறான். இத்தனை தடவை வாந்தி எடுத்தது கிடையாது எவனும். தேட்டர்லேயே வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்குது படம் அப்படின்னு எல்லாரும் காரி துப்புன ஒரு திரைப்படம் வந்து animal திரைப்படம். பிபி ஸ்ரீனிவாஸ் பின்னணி பாடகர், அவரும் திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பாடகர். அவர் இந்த படத்தை என்னால் பார்க்க முடியலங்க, மனுஷனுக்கு அன்றைக்கி படம் எடுத்து வச்சிருக்கான், பன்னிக்கும் நாய்க்கும் மாட்டுக்கும் படம் எடுத்து வச்சிருக்கான், மனுஷனாவன் அப்படின்னு அந்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய அவரே ஒரு செருப்பு கழட்டி அடிக்கிற மாதிரி அந்த டைரக்டரை வந்து அடித்திருக்கிறார். இப்படி நிறையா சித்தார்த் அந்த படத்தை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. பலரும், அதான் நம்ம எனக்கு தெரிஞ்சே இத்தனை பேர், பலரும் படத்தை பார்த்து எல்லாரும் காரி துப்பியிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு வன்மமான இஸ்லாமிய எதிர்ப்பு கொண்ட மதவெறியை தூண்டுகின்ற படம், பாசிச சிந்தனையை, இப்போ சர்வாதிகார சிந்தனையை, டிக்டேட்டர்ஷிப்பை வியந்தோதுகின்ற ஒரு திரைப்படம்னு ஜனநாயக மாண்புகளுக்கு எல்லாருக்கும் எதிரான ஒரு படத்தை எடுத்திருக்காங்களே, கொஞ்சம் கூட அற விழுமியங்களை சாடாத இவ்வளவு மட்டமான ஒரு படத்தை இன்னைக்கு எப்படி குழந்தைங்க, பெண்கள், இளைஞர்கள் பார்க்க முடியும்? 3 மணி நேரம் இப்படி ஒரு கொடூரத்தை, ஒரு தண்டனையை தர்ற மாதிரி ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு பார்பேரியன் கல்ச்சரை கொண்ட ஒரு திரைப்படத்தை அந்த படம் எடுத்திருக்கேன்னு வர்றவங்களாம் காரி துப்புறாங்க. ஆனால் இது வந்து ஒரு ஆளும் வர்க்கம் கொண்டாடுகின்ற படமாக இருக்குது, இந்துத்துவ சிம்பல், ஒரு RSS சிம்பலை கொண்டாடுறாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் கடுமையான விமர்சனம். முஸ்லீம் பெண்கள் பர்தா போட்டுக்கிட்டே தம் அடிப்பாங்க, முஸ்லீம் பெண்கள் ஒரு ஆண் வந்து ஒரே இடத்துல 3 பெண்களோட ஒரே நேரத்தில் உடலுறவு கொள்கிறான். அக்கா தங்கச்சி அம்மாலாம் இருக்கும்போதே உடலுறவு கொண்டுகிட்டு இருக்கிறான். இந்த மாதிரியான காட்சிகள் கதாநாயகனும் எல்லார் முன்னாடியும் மனைவியோட உடலுறவு கொள்கிறான், வில்லனும் உடலுறவு கொள்கிறான். இப்படி மாறி மாறி காண்பிக்கிறாங்க. இப்படியாங்க படம் எடுப்பாங்க அப்படின்னு எல்லாரும் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கு அவார்டெல்லாம் கொடுக்குது. அப்போ இது யாருடைய தூண்டுதலில், யாருடைய துணிச்சலில், என்ன மாதிரியான ஐடியாலஜி உள்ளவங்களால் இந்த படம் கொண்டாடப்படுகிறது, வரவேற்கப்படுகிறது? இந்த மனநிலை வரணும்னு நினைக்கிறாங்க. இந்த படத்தை பார்த்துட்டு ஒவ்வொருத்தனும் காட்டுமிராண்டியாக இருக்கணும், ஒரு ஆம்பளைனா இப்படி தான் அடாவடியாக இருக்கணும், 4 பேரை அடிக்கணும், பொம்பளையை கொடுமைப்படுத்தணும், பொம்பளையை அடிக்கிறவன் தான் ஆம்பளை, பொம்பளையை 24 ஆம்பளை கூப்பிட்டா பொம்பளை வரணும், இப்படிங்கிற மைண்ட் செட் உள்ள ஒரு இயக்குனர் இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. இந்த படத்தை இந்த ஆளும் வர்க்கம் அவார்டெல்லாம் கொடுத்து இந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் குறைந்தபட்ச நாகரிகமும் கண்ணியம் கொண்ட திரைப்பட கலைஞர்கள் திரைத்துறையிலேயே இருந்தாலும் இந்த படம் ஒரு ஆதிக்க வர்க்கத்தின் குரலாக இருக்குன்னு தெரிஞ்சாலுமே, இல்லைங்க எங்களுக்கு வாமிட் வருது, இந்த படத்தை பார்த்தா எங்களுக்கு வாந்தி வருதுன்னு பல நடிகர் நடிகைகள் பேசி கொண்டிருப்பதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜீவா சினிமாவில் அதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கோம். இந்த நேரத்தில் தான் ஸ்டாண்டப் காமெடியனாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோவாகி இன்றைக்கி நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு போன உடனே நம்ம ஆக்ஷன் ஹீரோ ஆகிட முடியாதா அப்படிங்கிற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய sivakarthigayen ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. animal படம் ரொம்ப நல்ல படம், ரசித்து பார்த்தாராம். அப்போ இவர் எவ்வளோ பெரிய ஒரு சந்தர்ப்பவாதியாகவும் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவராகவும் வக்ரம் பிடித்தவராகவும் தான் ஜெயிச்சா போதும்னு நினைக்கக்கூடிய ஒரு கேவலமான பிறவியாக இருந்தால் அப்படி பேசியிருப்பார் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் அதிர்ச்சியாகிறாங்க. ஏன்னா sivakarthigayen என்றாலே ஒரு கோமாளி மாதிரி காமெடி பண்ணுவார், ஆக்ஷன் ஃபைட்டு எதுவுமே அவருக்கு நடிக்க தெரியாது. ஏதாவது காமெடி, ஸ்டாண்டப் காமெடி, சந்தானம் இவங்க பாணியில் இவர் கொஞ்சம் டீசெண்டாக பண்ணுவார். சந்தானம் ரொம்ப லோஃபராக இருக்கும், எப்போ பார்த்தாலும் அடுத்து வேணால் மூக்க பாரு கண்ணை பாருன்னு பேசுவார். sivakarthigayen அப்படி கிடையாது. ஓரளவு லேடிஸ்லாம் ரசிக்கிற மாதிரி ஜோக் அடிப்பார் ஸ்டாண்டப் காமெடி விஜய் டிவிலேருந்து. அடுத்து இந்த அளவுக்கு அவர் ஹீரோ ஆகிட்டாருன்னு எல்லாருமே பாராட்டுவாங்க. ஒரு பின்புலம் இல்லாமல் வந்திருக்காரு, டீசெண்டாக இருக்கும்ப்பா, குழந்தைகளுக்கு பிடிக்கும்பா, ஃபேமிலி சென்டிமெண்ட், இந்த மாதிரியான லெவலில் வந்துகிட்டு இருக்காரு. இப்போ இந்த நிலையில் இடையில அவர் பர்சனலாக ஒரு வேற ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டதுனால அவருக்கு இருந்த ஒரு இமேஜ், க்ளீன் இமேஜ் கொஞ்சம் அடி வாங்குச்சு. பெண்கள் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை, குழந்தைகள் அவர் மீது இருந்த நம்பிக்கையெல்லாம் ஒரு பெரிய அடி வாங்குச்சு. அந்த நேரத்தில் அயலான் திரைப்படம் வந்தது. இது பெரிய லெவலில் தூக்கி விடுன்னு பார்த்தா அது பழைய ஓல்டு வெர்ஷன், அப்டேட் டெக்னிக்கலாக கூட அப்டேட்டாக இல்லாத ஏற்கனவே வந்த திரைப்படங்கள் 2.0 எந்திரன் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்ததையே திருப்பி காண்பிச்சதுனால குழந்தைகள் கூட அந்த படத்தை உட்கார முடியாத அளவுக்கு இது வீடியோ கேம்லேயே நம்ம பார்த்துக்கலாம், அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, செலவழித்து வர அளவுக்கு ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு படம் படு ஃபெயிலியர் ஆகி அவருடைய ஆடியன்ஸான குழந்தைகள் பெண்கள் மத்தியிலேயே எடுபடாமல் போயிடுச்சு. இந்த நிலையில்தான் அவர் வந்து ஒரு இந்துத்துவ சிந்தனை கொண்டவராக ஒரு ஆக்ஷனாக காமித்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது, என்னை எப்படியா வளர்த்துருக்கணுங்கிற மாதிரியான ஒரு லெவலில் அவர் அமரன் மாதிரியான படங்களை பண்ணியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா தான் வழக்கத்துக்கு மாறாக கெட்ட வார்த்தை பேசுகிறாரு. இதுவும் மிகப்பெரிய விமர்சனமாச்சு. ஆர்மியில் இருக்கிறவங்க, இராணுவத்தில் இருக்கிறவங்களை வந்து மரியாதையாக பார்க்கின்ற சமூகத்தில் அவர்களை கெட்ட வார்த்தை பேசுகிற மாதிரி பேசுகிறாரேன்னு இந்த ட்ரெய்லரில் இது பண்ணாங்க. ஸோ sivakarthigayen இந்த மாதிரியான எதிர்மறை விமர்சனங்கள் மூலம் அடையாளப்பட்டவர் இல்லை. சிவகார்த்திகேயன்னாலே யோ ஏதாவது ஜோக்கர் மாதிரி பண்ணுவேன், ஜோக் அடிப்பாரியா, ஓ நம்ம வீட்டு பையன் மாதிரி இருப்பாரியா, இப்படியான ஒரு பிம்பங்கள் மூலமாக வளர்த்தெடுக்கப்பட்டவர் தான் sivakarthigayen. ஆனால் கெட்ட வார்த்தை பேசி ட்ரெய்லரில் விளம்பரமாகிறது, இப்போ வந்து ஒரு நிர்வாண படத்தையும் ப்ளூ ஃபிலிமையும் பாராட்டி பேசுவது, இந்த மாதிரி ப்ளூ ஃபிலிம் படத்தில் நடிக்க ஒப்பந்தமாவது, அப்போ வந்து அவரும் நிர்வாணமாக ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு நடிக்கிறது, அந்த படத்தில் வர ஹீரோ மாதிரி ஒன்றுமே இல்லாமல் நடந்து வர்றது, பெண்களுடன் நிர்வாணமாக உடலுறவு கொள்வது, இந்த மாதிரியான படங்களுக்கு கேட்டால் கல்ட் ஃபிலிம், இது ஒரு ட்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டை உருவாக்குவதில் இப்போ அவர் பலியாயிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா எல்லாரும் காரி துப்புன படத்தை இவர் வேகமாக போய் இல்லை இல்லை அந்த வாந்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த வாந்தியை நான் ஸ்மெல் பண்ணி பார்த்தேன் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாருன்னா அப்போ இவருடைய சுவாசமே ரொம்ப கேவலமாயிருச்சு. வாந்தியையும் மலத்தையும் போய் இவர் வந்து சுவைக்க விரும்புகிறார் அப்படின்னா sivakarthigayen வந்து ஆகா ஒரு நல்ல ஹியூமனாக இருந்தார், சென்ஸ் ஆஃப் ஹியூமர்லாம் இருந்தது, ஏன் இவ்வளோ கேவலமாயிட்டார் அப்படின்னு எல்லாரும் ஒரு அதிர்ச்சி விடக்கூடிய நிலையில் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஆர்ஜே பாலாஜிலேருந்து பாருங்கள், இவங்களாம் சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க தான், இருந்தாலும் பயப்படுறாங்க. இந்த படத்தை பார்த்து அவங்களே பயப்படுறாங்க, இப்படி ஒரு ட்ரெண்டு வந்துவிடக்கூடாது. அங்கே என்னன்னா நம்ம சேட்டன்கள் மலையாளிகள் மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு அவன் ஒரு கதாநாயகி இல்லாமல் டூயட் இல்லாமல் ஹீரோயினே இல்லாமல், இதுவரையும் டூயட் இல்லாத சினிமாக்கள் வந்திருக்கும், ஹீரோயின்கிற ஒரு கான்செப்ட் இல்லாமல், அல்லது ஹீரோயின் இல்லைனாலும் அந்த ஹீரோக்களுக்கு ஒரு ஊக்கம் தரதுக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஒரு லேடியை போடுவாங்க. அவ கடைசி வரை லவ் பண்ண மாட்டான், ஃப்ரெண்ட்ஸாகவே இருப்போம் அப்படின்னு அதை புரட்சிங்க வாங்க, பரவாயில்லையே ஹீரோயின் போட்டுமே டூயட் இல்லாமல் லவ் பண்ணாமல் எடுத்திருக்காங்களே. அதையும் தாண்டி ஹீரோயின் ஒன்றும் தேவையில்லையா, ஒரு 5-6 பசங்க சேர்ந்து டூருக்கு போகிறாங்க, எதுக்கு ஹீரோயின் எதுக்கு டூயட்? பசங்களுக்குள்ளேயே சில வாழ்க்கைகள் கிண்டல்கள் கேலிகளோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஒவ்வொருத்தனும் 25, 24 வயசில் ஒரு ஹீரோயினை கூட்டிகிட்டே போகிறதில்ல, எல்லா இடத்துக்கும் டூயட் பாடுறதில்ல அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தை சொல்லி ரொம்ப அழகாக ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு, அதுவும் தமிழ்நாட்டை வச்சு மலையாளிகள் வந்து அப்படி ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருக்குறாங்க. நம்ம தமிழ் சினிமாவும் அதை கொண்டாடுது, தமிழர்களும் கொண்டாடுறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இன்னும் கமர்ஷியலுங்கிற பேரில் அருவருப்பையும் அசிங்கத்தையும் வக்கிரத்தையும் காட்டக்கூடிய அளவுக்கு இவ்வளவு மோசமான படங்களை தேர்ந்தெடுத்து நடிக்க போகிறாங்கங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இங்கே எல்லோரும் வந்து இந்துத்துவ திரைப்படம் தமிழ்நாட்டில் வராதுன்னு சொல்கிறப்ப அமரன் மாதிரி படத்தில் போய் நடிக்கிறாங்க. இங்கே கேரளா ஸ்டோரி வராதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து ஒரு காஷ்மீர் ஃபைல்ஸ் வராதுன்னு நினைக்கிறப்ப எலெக்ஷன் நெருங்குறப்ப இவங்க வந்து ஒரு பாசிசத்துக்கு துணை போகிற மாதிரியான வேலைகள் ஈடுபடுறாங்க. இந்த வேலையை ஆரம்பித்து வைத்திருப்பவர் sivakarthigayen. ஏன்னா மற்ற நடிகர்கள்லாம் பயப்படுகிறாங்க, எங்கே வலதுசாரி முத்திரை வந்துருமோ, ரஜினிகாந்த் மகள் என்ன சொல்கிறாங்க, எங்கள் அப்பா சங்கி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டினுடைய பல்ஸ் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா நடிகருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் sivakarthigayen பர்சனலாக வேறு சில மேட்டரில் பாதிக்கப்பட்டதுனால மிகப்பெரிய அடி சினிஃபீல்டில் வாங்கியிருக்கனால எப்படியாவது என் மூஞ்சி தெரிஞ்சால் போதும், திருப்பி எனக்கு அது வாய்ப்புகள் தந்தால் போதும்ட்டு இந்த மாதிரி வலதுசாரிகள் கையிலையும் அடிப்படைவாதிகள், சாதியவாதிகள், மதவாதிகள், பெண்களை நிர்வாணப்படுத்தி பார்க்கக்கூடிய வக்கரம் பிடித்த படைப்பாளிகள் கையில் போய் அவர் நின்றுக்கிட்டு உங்களை மாதிரி உண்டுமா அப்படின்னு. ஏன்னா ப்ளூ ஃபிலிம் எடுக்கிறவன்ட்ட போய் பாராட்டுறியா, ப்ளூ ஃபிலிம் எடுத்துக்கிட்டு இருக்கிறான் அவன், அவனை போய் அற்புதமான கிராஃப்ட் என்ன மாதிரியான ஸ்கெட்ச் வச்சுருக்கீங்கன்னு அவன் ப்ளூ ஃபிலிம் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். ப்ளூ ஃபிலிம்கிட்ட போய் அடுத்த படம் அவர் படத்தில் நடிக்க போகிறாருன்னு வேற சொல்கிறாங்க. ஸோ இனிமே சிவகார்த்திகேயனும் அவுத்து போட்டு நடிக்கிறது, கெட்ட வார்த்தை பேசுகிறது, வன்முறை, இந்த மாதிரி ஒரு கேவலமான கல்ட்டுக்கு தான் அவர் போய்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் மலையாள படங்களை பார்த்து தமிழ் சினிமா திருந்தணும், தமிழ் சினிமா வேறு லெவலுக்கு போகணும். ஏன்னா தமிழ் சினிமா ஒரு காலத்து மலையாள சினிமாவுடைய அற்புதமான படைப்புகளை கொடுத்த சினிமா.
75லேருந்து 80கள் வரையும் காலகட்டம் அற்புதமான சினிமா காலகட்டம். ஜானி, முள்ளு மலரும், 6லிருந்து 60 வரை, மூடுபனி, எவ்வளோ படம். உங்களுக்கு வந்து நிறைய படங்களை சொல்லலாம். பாலுமகேந்திரா படம், மகேந்திரன் படங்களை மட்டும் எடுத்துக்கலாம். ருத்ரையா அவருடைய அவள் பிடித்தான் எடுத்துக்கலாம். ஏன் பாலச்சந்தர் படங்கள் கூட அந்த காலத்தில் பெண்களை மையப்படுத்தி எவ்வளோ படங்கள் வந்து வெற்றி பெற்றது. அதான் கவனிக்கணும். வெறுமனே ஹீரோயிசம் இல்லாமல் வெற்றியும் பெற்றது. ஸோ நம்ம தமிழ் சினிமாவும் இனிமேல் அப்படி ஒரு யதார்த்த கதைகளத்துக்குள் போகும், அது மக்கள் விரும்புவாங்கங்கிற அளவுக்கு நம்ம விரும்பிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சொல்கிற ஹீரோயிச படம் இல்லாமல் மஞ்சுமல் பாய்ஸ்க்கு தேட்டரில் விசில் அடிக்கிறான், அந்த பையனை காப்பாற்றணும்னு விசில் அடிக்கிறான். அது வந்து அஜித் விஜய்ங்கிற ஹீரோயிசத்துக்கு கிடைச்ச விசில் இல்லையே. ஒரு நட்புக்கும் ஒருத்தன் பாதிக்கப்பட்டவனுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி, உயிரை கொடுத்து காப்பாற்ற அந்த நண்பனுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி, இந்த மாதிரி மனித உணர்வுகளை கேப்சர் பண்ணி அதுக்கு கைத்தட்டி விசில் அடித்து சந்தோஷப்படுவதுதான் உண்மையான படைப்பு. அதை விட்டுட்டு உடம்பை அவுத்து அவுத்து காமிச்சு sivakarthigayen அடுத்து நிர்வாணமாக நடிக்கலாம். ஏன்னா அவர் அந்த வங்காரெட்டி படத்தில் பண்ணால் இனி அவுத்து போட்டு தான் நடிக்கணும். பன்றியோடு சேர்ந்தால் நம்ம எதை சாப்பிடணும்னு தெரியும். ஸோ sivakarthigayen இவ்வளோ கேவலமாக போய் எல்லோரும் விமர்சிக்கிற, பயப்படுகிற, காரி துப்புகிற ஒரு படத்தை போய் பாராட்டுறாருன்னா அந்த இயக்குனர் படத்தில் தனக்கு ஒரு துக்கடா வேடம் கிடச்சிராதா, இல்லை எனக்கு ஒரு முழு வேடத்தில் ப்ளூ ஃபிலிம் மாதிரி நடிக்க விடுங்க, நானும் பெண்களை இழிவுபடுத்தி இப்படி நடிக்கிறேன் அப்படின்னு பண்ணுறார் என்றால், sivakarthigayenக்கு ஏற்கனவே இருக்கிற மார்க்கெட் வந்து ஆக்ஷன் ஹீரோ மார்க்கெட் கிடையாது. உங்களுக்கு ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித், சிம்பு, தனுஷ் இந்த ஒரு ஹீரோ இமேஜில் உங்களுக்கு ரசிகர்கள் உருவாகலை. உங்களுக்கு ஃபுல்லாக எல்கேஜிலேருந்து 5th standard 6th standard அந்த குழந்தைங்க தான் உங்களை ரசிச்சிச்சு. அப்படியான ரசிகர்கள் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அப்படி ஒரு ரசிகர்களை பெற்றவர் நீங்கள். உங்களுக்கு ஒன்றும் விஜயகாந்த் மாதம் கிடையாது, சரத்குமார், அர்ஜுன் மாதிரி ஆக்ஷன் இதுவும் உங்களுக்கு எடுபடாது, இதுவரையும் வந்ததும் இல்லை. ஸோ இந்த நேரத்தில் உங்கள் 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 மாசுக்கு, அதாவது உங்களுடைய ரசிகர்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு கேவலமான ஒரு ட்ரெண்டை நோக்கி நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் நாசமாக போகிறத பற்றி மட்டும் இல்லை, இப்போ உங்களை போன்ற நடிகர்கள் ஒரு ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தை சொல்லுவீங்க நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நிலையில் இவ்வளோ கேவலமாக சமூகத்தை சீர்குலைக்கின்ற விதத்தில் ஒரு தப்பான படத்தை எடுத்த பாராட்டி அந்த படத்தோட டைரக்டரில் அடுத்த சான்ஸ் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுடைய ட்ராக் எங்கே போகுதுங்கிறது தெரியுது. அதை கண்டிக்க வேண்டிய, அதை அம்பலப்படுத்த வேண்டிய, உங்களுடைய animal டைரக்டர் பாணியில் சொல்லணும்னா நிர்வாணப்படுத்த வேண்டிய தேவை ஒரு சினிமா விமர்சகராகவும் தமிழ் சமூகத்தை நேசிக்கக்கூடிய அனைவருக்கும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செய்யத்தான் இந்த ஜீவா சினிமாவினுடைய இந்த நிகழ்வு.